ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
ஆரம்பம் என்றொன்று இருந்தால் அதற்கு முடிவென்றும் ஒன்று இருக்க வேண்டும் அல்லவா? விளையாட்டில் ஒரு பக்கம் ஆதிக்கம் ஓங்கினால் மறுக்ஷணமே மறுபக்கத்தின் ஆதிக்கமானது ஓங்குவதற்கும் வாய்ப்பானது நிச்சயம் கிட்டும். மனிதர்கள் எப்போதும் தம்முடைய புத்தி மற்றும் சூழ்நிலையைக் கொண்டே அர்த்தத்தை உணர்கிறார்கள். மழை பொழிவைக் கண்டு மயில் நடனமாடும் சாதக பட்சிகளோ <laughs> வேதனை கொள்ளும். கூறும் வார்த்தையின் உண்மையான அர்த்தத்தை புத்திமான் ஒருவனே சரியாக புரிந்து கொள்கிறான். தவறாக அர்த்தம் கொள்பவரால் அனர்த்தம் விளைகிறது.
ஷப்பா. இல்ல காப்பி எவ்வளவு?
அஞ்சு ரூபா.
ஆ? இல்ல பக்கத்து கடையில காப்பி ஐம்பது காசுன்னு போட்டிருக்க.
அது ஜெராக்ஸ் காப்பி.
ஆ. ம்.
என்ன இவன் கணக்கு?
நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றால், அருள்வாக்கில் சோளிங்க நகரில் வேலை செய்திருக்கிறார். அவர் உழைத்து சம்பாதித்து சிறிய மனை மனைவி பெயரில் வாங்கி வீடு கட்டி இருக்கிறார் என்ற சித்தர் குறிப்பு எனக்கு தான் பொருந்துகிறது என்கிறீர்கள். ஆனால் நான் கூட நாற்பதின் நடுவில் சோழிங்கநல்லூரில் மென்பொருள் பொறியாளராக வேலை பார்த்து இருக்கிறேன். மனைவி பெயரில் மனை வாங்கி வீடு கட்டி இருக்கிறேன். நீங்களோ சோழிங்க நகரில் கோயிலில் வேலை பார்க்கும்போது மகள் வயது பெண்ணை காதலித்து உதை வாங்கினேன் என்கிறீர்கள். என்னை இப்படியே விட்டால் முதலுக்கே மோசம் வந்துவிடும் என சொத்து பத்தை பிடுங்கிக் கொண்டார்கள். வீட்டையும் மனைவி பெயரில் எழுதி வைக்க செய்து விட்டார்கள். அதனால் எனக்கு தான் பொருந்தும் என்கிறீர்கள். சரிங்க, ஆனால் இதை பாடலில் சேர்க்காமல் விட்டு இருக்கலாமே. அதை செய்யாததால் இதுதான் பொருந்துகிறது, அதனால் இது மட்டும்தான் உண்மை, மற்றவை இடைச்சொருகல் என சொல்கிறார்கள். அவர்கள் கதையை கேட்பது கூட இந்த காட்சி போல சுவையாகத்தான் இருக்கு.
ஆ,
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புன்னு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா?
இல்ல பாரதேசி பண்ணாட உள்ள வந்து சொன்னது செய்யல.
டேய் ஏன்டா கொந்தளிக்கிற? எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாதுன்னு சொல்லிக்கிறா. பரதேசி இருறா இருறா, உன் ஒருத்தனுக்காக மட்டும் நான் இங்க வரல, ஐம்பது பேருக்கு சேர்த்து தான் வந்திருக்கேன். நீ தலைவர் மாதிரி கத்துற, கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா ஆளாளுக்கு நாட்டா. தள்ளு
தள்ளியா தள்ளியா, அண்ணன் வரல,
அண்ணன் வர்றாரு, தள்ளுங்கய்யா.
சீக்கிரம் முடிச்சு விடுங்க.
காலை வெங்கலம் இல்ல பிக்கல வேல பிள்ளை பார்த்தா ரோட்ல போனா இடுப்பு பிடிச்சு கிள்ளியோ.
இடுப்பு எடுப்பா இருந்தா பிள்ளை பத்த பாப்பேன். ஏன்டா லேசா அப்படி இடுப்பு பிடிச்சு கிள்ளதுக்கு இம்புட்டு பையனும் வேலையை விட்டு போட்டு வந்து உட்காந்துருக்கீங்களே. ஏன்டா நீங்க எல்லாம் விருந்தாளிக்கு பிறந்தீங்களா?
கணவாரி போயுள்ள
சரி சரி, இரு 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 இரு, அவசரப்படாதீங்க. ஆயின் பண்ணியாச்சாடா?
ரெடியா இருக்குல்ல.
ஆய், தைரியத்தை படப்படாது. அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல். சரியா? அந்த பிள்ளை லைட்டா இடுப்பு பிடிச்சிக்கிறதுக்காக உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.
எப்படி பவுசு காட்டுறான் பாரு.
ஐட்ட தர்றா.
இதுதான் கடைசி.
ஏதோ உடம்பு தேக்கா இருக்க கண்டு ஊரே கூடி குத்துனாலும் ஒரு கூட்டம் போ.
இந்தாங்க கட்டுங்கண்ணே.
பாத்துக்கிட்டு இருந்த எங்கனாலேயே தாங்க முடியல, நீங்க எப்படின்னே தாங்குனீங்க?
டேய் எல்லாம் பழகிருச்சுடா. இத வச்சு உங்க அண்ணன் எலெக்ஷன்ல நிப்பன்ல.
எலெக்ஷனா?
ஆமாடா, எவ்வளவு வாங்கியிருக்கேன் இவங்கிட்ட. இத சொல்லி ஓட்டு கேட்டோம்னா இறக்கப்பட்டு என்ன சிஎம் ஆக்கிடுவாங்க, உங்களை பூரா எம்எல்ஏ ஆக்கிடுவாங்க.
எம்எல்ஏவா?
பவுடர் போடுங்கண்ணே.
நீங்க பெரிய அறிவாளினே. செய்த தவறை ஒத்துக்கொண்டு தண்டனை வாங்கிய ஒரே தலைவன் தன்மான சிங்கம், தன்னிகரில்லாத தலைவன், வருங்கால சனாதிபதி,
வரட்டப்பா, அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவேன்.
வருங்கால முதலமைச்சர், வருங்கால பிரதம மந்திரி, வருங்கால சனாதிபதி.